Hello friends, welcome to Prika Samayal. கருப்பு கொண்டக்கடலை இருந்தால் காலையில் டிஃபனுக்கு வந்து இதை மாதிரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு வந்து நான் ஒரு கப்பு வந்து கருப்பு கொண்டக்கடலையை வந்து நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ ஒரு எட்டு மணி நேரம் ஆகிட்டுது, கொண்டக்கடலை நல்லா ஊறிட்டுது. இப்போ தண்ணி எல்லாமே வடிச்சிட்டு நம்ம அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டுடலாம். அதுக்கு கூட ஒரு நாலு பல் வந்து பூண்டு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை வந்து ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா வந்து நான் ஒரு பெரிய சைஸ் பச்சை மிளகா ஒன்று சேர்த்துருக்கேன். காஞ்ச மிளகா ஒன்று சேர்க்குறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்தபடி பச்சை மிளகாவையும் காஞ்ச மிளகாவையும் வந்து கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. அடுத்தது வந்து முழு பெருஞ்சீரகம், அது வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இஞ்சி வந்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கிறேன் நான். இனி உப்பு சேர்க்கணும். உப்பு ஒரு அரை டீஸ்பூன், அது உங்களுக்கு அளவுக்கு தகுந்தபடி உப்பையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதில் தண்ணி எதுவுமே ஊற்றாமல் நம்ம வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். ரொம்ப பேஸ்ட்டாகவும் அரைக்காமல் கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிக்கோங்க. ஆனால் தண்ணி ஊற்றாண்டா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துடலாம். இந்த மாதிரி எடுத்துகிட்டு இதை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டுடலாம் நம்ம இந்த மாவை. இனி இதில் வந்து பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தில் வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ சின்ன வெங்காயம் போடுறதா இருந்தால் அதே பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். நான் அன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். அடுத்தது வந்து கொத்தமல்லி இலை, அதையும் நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துடலாம். தேங்காய் வந்து துருவலாகவும் சேர்த்துக்கலாம், இல்லை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்க்கும் போது டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். நான் அன்றைக்கி துருவல் தான் சேர்த்துருக்கேன். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துருக்கேன். உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்தபடி தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு இதை நல்லா கையை வச்சு நல்லா பிசைஞ்சளவு இப்போ விட்டுடலாம். நல்லா பிசையணும். நல்லா பிசைஞ்சாதான் அந்த மாவெல்லாம் நல்லா சேர்ந்து வரும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிருங்க. பிசைஞ்சிட்டு இப்போ தோசைக்கல்லை நல்லா சூடாக்கிடலாம். தோசைக்கல் சூடானோடனே எண்ணெய் தடவிட்டு உங்களுக்கு எந்த சைஸில் அடை வேணுமோ அந்த சைஸுக்கு மாவு உருண்டை எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் சின்ன சைஸாக தான் இது பண்ணுறேன், அதனால் ஒரு சின்ன சைஸ் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு கையை வச்சு நல்லா வந்து சரி எவ்வளோ தூரம் உங்களுக்கு வந்து மெல்லிசாக பரத்த முடியுமோ அந்த மாதிரி பண்ணிடுங்க. உங்களுக்கு நேரடியாக தோசைக்கல்ல இது பண்ண கஷ்டமாக இருந்ததுன்னா வாழை இலையிலையோ இல்லை பட்டர் பேப்பர்லேயோ வச்சு தட்டிட்டு நீங்கள் தோசைக்கல்லில் போட்டுருங்க. இப்போ வந்து இதை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேகட்டு. இது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், கொஞ்சம் வெந்தால் தான் நல்லாயிருக்கும். இன்னும் எண்ணெய் ஊற்றி ரெண்டு பக்கம் நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். நல்லா மொறு மொறுன்னு வரும் இந்த அடை. அதேமாரி இந்த அடைக்கு வந்து தொட்டுக்க கூட தேவையில்லை, சும்மா சாப்பிடவே அவ்வளோ நல்லாயிருக்கும். அதேமாரி இதே இந்த மாவுலே நம்ம வந்து பருப்பு வடை செய்கிற மாதிரி தட்டி எண்ணெயில் பொரிச்சு எடுத்தால் அந்த வடையும் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். செஞ்சு பாருங்கள் இது மாதிரி. இப்போ வந்து அடை ரெடி ஆகிட்டுது. இதே மாதிரி எல்லா அடையும் சுட்டு எடுத்துருங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள் இதை.